ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம டெகேடிசி ஐடி சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா டுவெல்த் ஃபிசிக்ஸில் யூனிட் ஃபோரு அழகு நான்கு மின்காந்த தூண்டலும் மாறுதிசை முன்னே மின்னேற்றமும் இதெல்லாம் பார்க்க போகிறோம் இந்த படத்தில் இருக்க இம்பார்ட்டண்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணாலும் சொல்லி பண்ணி வச்சுங்க அப்போ தான் நம்ம இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டா நோட்டிகேஷன் வரும் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் சோதனை அறிவியலில் இயற்கை உணர்த்துவதை நாம் மனம் விரும்பு விருப் விரும்பு வெறுப்பற்று விருப்பு வெறுப்பற்று ஏற்றுக்கொண்டால் இயற்கையே நமது அன்பு தோழியாகவும் சிறந்த விமர்சனாகவும் திகழ்கிறார் மைக்கேல் பரடோ அப்படின்றவர் சொல்லியிருக்காரு ஸோ இது தெரிஞ்சுக்கங்க டூ மார்க்கில் கேட்கலாம் ஒன் மார்க்கில் கேட்கலாம் சான்ஸ் இருக்குது ஸோ கற்றலை நோக்கங்கள் இதை நம்ம கிடைக்கும் போது என்னென்ன கற்றுக்கலாம் அப்படின்றதெல்லாம் எனக்கு கொடுத்துருப்பாங்க ஸோ இந்த கியூஆர் கோட் யூஸ் பண்ணி இனிமேல் நிறைய டீட்டெயில்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கலாம் மின்காந்த தூண்டல் மின்காந்த தூண்டல்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஓரெல்லாம் நமக்கு கொடுத்துருப்பாங்க ஸோ அதெல்லாம் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க ஏன்னா இந்த பாடம் ஃபுல்லாகவே நம்ம மின்காந்தங் மின்காந்தங்கள் தூண்டல் பற்றி தான் மின்காந்த தூண்டலும் மாரதிசை மின்னேற்றம் பற்றி தான் படிக்க போகிறோம் ஸோ அதனால் மின்காந்த தூண்டல்னால் என்ன அப்படின்ற அறிமுகத்தை நல்லா படிச்சுக்கோங்க உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அடுத்து வந்து காந்த பாயம் காந்த பாயம் என்றால் என்ன அப்படின்னு கேள்வி கேட்பாங்க ஸோ அதுக்கு இந்த இதை படிச்சுங்க காந்த பாயம் படிச்சுங்க ஒரு த்ரீ மார்க் கொஷின் அதுக்கு வந்து இந்த எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ஒன்று இம்பார்ட்டண்டான கொஷின் ஸோ அதுமாரி படிச்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சோதனை மின் மின்காந்த தூண்டல் சோதனை முதல் சோதனை நெக்ஸ்ட் இரண்டாவது சோதனை எல்லாம் கொடுத்துருக்காங்க ஸோ இதெல்லாம் படிச்சிங்க இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் ஸோ அவர் என்னென்னலாம் பண்ணார் அப்படின்றதெல்லாம் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிங்க நெக்ஸ்ட்டு வந்து எடுத்துக்காட்டு நான்கு புள்ளி நான்கு சாரி எடுத்துக்காட்டு நான்கு புள்ளி மூணு இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் டூ மார்க்ஸ் நிறைய விட கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின் பார்த்துக்கங்க நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் வந்து நான்கு புள்ளி ஐந்து எடுத்துக்காட்டு நான்கு புள்ளி ஐந்து ஸோ இதுவுமே இம்பார்ட்டண்ட்டான சம் கொஸ்டின் அடிக்கடி கேட்டிருக்காங்க இது வந்து தேரி கொஷின் தான் ரெண்டுமே ஸோ அதனால் இதை கண்டிப்பாக படித்து முடிச்சுடுவீங்கன்னு நினைக்கிறேன் அடுத்து வந்து லென்ஸ் விதி லென்ஸ் விதினா என்ன அப்படின்றத படிச்சுங்க வெறும் தேரியட்டிக்கலாக தான் இருக்கும் லென்ஸ் விதி படிச்சுங்க லம்பிங் வழக்கை விதி நெக்ஸ்ட்டு ப்ளம்பிங் வத வழக்கை விதி இரநூத்தி நாலாவது பக்கத்தில் இருக்குது ஸோ இதுவுமே படிச்சுக்கோங்க எல்லாமே இதுவுமே தேரி தான் த்ரீ மார்க்ஸ்லாம் நிறைய தடவை கேட்டிருக்காங்க ஸோ அதை பார்த்துங்க நெக்ஸ்ட்டு வந்து லாரன்ஸ் விசையிலிருந்து இயக்கு மின்விசை இயக்கு மின்விசைக்கு மின் இயக்கு விசை இயக்கு மின் இயக்கு விசை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் இதுவுமே ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ அடிக்கடி கேட்டிருக்காங்க இதுவுமே பார்த்துக்குங்க இதுக்கு வந்து நான்கு புள்ளி எட்டு இந்த இது வந்து கொஸ்டின் வந்து இது கே கேட்பாங்க அந்த சம்மு ஸோ அந்த சம்முமே போடுங்க ரொம்ப சின்னதாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு லைன் தான் அந்த சம்மு ஸோ அதனால் சம்முமே பார்த்து போட்டுருங்க ஏன்னா நிறைய கொஸ்டின்ஸில் நம்ம கொஸ்டின் மாசமே படிச்சுட்டு போவோம் ஆனால்க்கே ஒரு சம்முமே கொடுத்து ஃபுல்லாக போட்டால் தான் ஃபுல் மார்க் கொடுக்குற மாதிரி பார்ப்பாங்க ஸோ அந்த டைமில் நம்ம வந்து ஃபுல்லாக போடாமல் ஃபுல் மார்க் எடுக்க முடியாமல் போயிடும் ஸோ அதனால் முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் படிக்கிற பசங்க தான் எல்லாமே சொல்கிறேன் பாஸ் ஆனால் போதும் அப்படின்னா நீங்கள் கம்மியாக கூட படிக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை தன்மின் தூண்டல் தன்மீன் தூண்டல் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டூ மார்க் கேட்பாங்க அதோடய அறிமுகம் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க ஸோ அறிமுகம் ஃபுல்லாக படிச்சிங்க அதில் தன்மீன் தூண்டல் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க அதுக்கு தன்மீன் தூண்டல் என்றால் என்ன அப்படின்றத தெரிஞ்சு வச்சுங்க டூ மார்க் படித்து வச்சுங்க அடுத்து நீண்ட வரிசுரலின் தன்மின் தூண்டல் எண் இது வந்து ஒரு இம்பார்ட்டனான ஃபைவ் மார்க் கொஷின் நான் நிறையா இந்த கொஷின் பார்த்துருக்கேன் கொஷின் பேப்பர்ஸில் நான் படிக்கிற காலத்துலேயே ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின் ரொம்ப கொஞ்சம் பெரிய கொஷனும் கூட ஸோ நான் படிச்சுக்கோங்க இதுக்குமே எடுத்து காட்டு நான்கு புள்ளி பார்த்து ஒரு இம்பார்ட்டான கொஷின் அடிக்கடி கேட்டிருக்காங்க அந்த சம்முமே பார்த்துங்க பரிமாற்ற தூண்டல் அடுத்து பரிமாற்ற தூண்டல் இதுவுமே ஒரு இம்பார்ட்டன் த்ரீ மார்க் கொஷின் ஃபைவ் மார்க் கொஷின் த்ரீ மார்க்லையும் கேட்கலாம் ஆர் ஃபைவ் மார்க்லையும் கேட்கலாம் எனக்கு பெருசாகவே இருக்குது அடுத்து இரு நீண்ட பொது அச்சு கொண்ட வரிசுக்கிடையே பரிமாற்று மின் தூண்டல் எண் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் தான் அதுவுமே பார்த்துங்க எல்லாமே ஃபைவ் மார்க் ஃபைவ் மார்க் சொல்கிறேன்னு பார்க்காதீங்க நீங்கள் படிக்கிறது ஒன்றாவதோ ரெண்டாவதோ இல்லை டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க ஸோ நீங்கள் கொஞ்சம் அதிகமாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும் மின் தூ மின் மீன் மீன் தூண்டப்பட்ட மின் இயக்கு விசையை உருவாக்கும் முறை இது எப்படி உருவாக்குறாங்க அப்படின்றத படித்து தெரிஞ்சுக்கணும் ஸோ அறிமுகம் படிச்சிங்க காந்தப்புலத்தை மாற்றுவதன் மூலம் மின் அந்த விசையை உருவாக்கலாமா அடுத்து வந்து கம்பி சூழலின் பரப்பை மாற்றுவதன் மூலம் உருவாக்கலாமா ஸோ இதெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கோங்க கம்பி சூழலின் விசையை மாற்றுவதன் மூலம் இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஃபைமார்க் கொஷின் ஸோ அது பார்த்துக்கோங்க நெக்ஸ்ட்டு வந்து நான்கு புள்ளி நாலு காந்தப்புலத்தை சார்ந்து கம்பி சூழலின் சார்பு திசை அமைப்பை மாற்றுவதன் மூலம் தூண்டப்பட்ட மின் இயக்க விசையை உருவாக்கலாம் தூண்டப்பட்ட மின்னியக்க விசை ஓகே இது ஒரு வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டான ஃபைமார்க் கொஷின் நாலு புள்ளி நாலு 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 இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஃபைவ் மார்க் கொஷின் அடிக்கடி வரும் ஸோ இந்த ஸ்கேல் படம் வரையணும் நெக்ஸ்ட்டு இந்த படம் கண்டிப்பாக வரைஞ்சி காட்டியே ஆகணும் ஃபுல்லாக வரிஞ்சு இந்த ஃபார்முலா சேரணும் இந்த கிராஃபுமே போடணும் இதுவுமே இதுவுமே போடணும் இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஃபைவ் மார்க் கொஷின் வெரி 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 இம்பார்ட்டன்ட் பாருங்கள் இதில் என்னென்ன படம்னு நான் சொல்கிறேன் பாருங்கள் காந்தப்புலத்தை சார்ந்து கம்பி கம்பீசோழன் சார்பு திசை வேகத்தை மாற்றுவதன் மூலம் தூண்டப்படும் இந்த விசை ஸோ இந்த இந்த படம் கண்டிப்பாக நம்ம போடணும் நெக்ஸ்ட்டு இந்த ஃபார்முலா சேரணும் நெக்ஸ்ட்டு இந்த படம் ஃபுல்லாகவே நம்ம போடணும் இந்த ஃபுல்லாக போட்டு கீ இருக்க இந்த ஃபார்முலாஸ் ஃபுல்லாக எதுவும் கீழருக்கு இந்த கிராஃபுமே போட்டு காட்டணும் காட்டுவிட்டு இந்த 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 இதெல்லாம் போட்டுட்டு இந்த இது போட்டு ஃபைனல் ஆன்சர் இது போட்டு முடிக்கணும் ஸோ இதுதான் ஃபைனல் ஆன்சர் போட்டு முடிச்சிட்டிங்கன்னா முடிஞ்சிடுச்சு ஃபைவ் மார்க் ஃபுல்லாக கொடுத்துருவாங்க இல்லை எனக்கு படம் வரி தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு படம் வரியாமல் போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு மூணு மார்க் கொடுக்க சான்ஸ் இருக்குது இல்லை எனக்கு படம் வரி தெரியுன்னா எனக்கு சம்மதம் ஓரளவுக்கு போட தெரியாது இப்படி தப்பாக கொஞ்சம் கொஞ்சம் போடுவேன் அப்படின்னா அப்படி இப்படியே ஒரு மூணு மார்க் கொடுத்துருவாங்க ஸோ நீங்கள் இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் பண்ணிங்கன்னா நாலு மார்க்கு நல்லா பண்ணிங்கன்னா அஞ்சு மார்க் ஃபுல்லாக கொடுப்பாங்க ஸோ அதை நல்லா பார்த்துங்க அடிக்கடி கேட்குற ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷன் மாரதிசை மின்னோற்ற மின்னு இயற்றி இதை தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தீங்க இதெல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துங்க இதெல்லாம் வந்து ஃபேன்ஸில் இருக்கும் சுலி இதெல்லாம் இருக்கும் நம்ம அதிகமாக பார்த்த பொருளாக தான் இருக்கும் இது அதுக்கான தத்துவம் கொடுத்துருக்காங்க தத்துவத்தையுமே படிச்சுக்கோங்க அடுத்த அமைப்பு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் படித்து பார்த்துட்டு வாங்க இதுக்குமே ஒரு அதேமாதிரி ஒரு படம் கொடுத்துருக்காங்க ஸோ இதுவுமே பாருங்கள் இது என்ன கொஷனில் வரும் அப்படின்னா ஒரு கட்ட மாட்டு திசை மின்னோற்றம் மின்னு ஏற்றி இதில் வரும் ஸோ இதுவுமே பார்த்திங்க இதுக்குமே அந்த படம் இதெல்லாம் வரையிற மாதிரி தான் வரும் அடுத்து மூன்று கட்ட மாட்டு திசை மின்னேற்றம் ஏற்றி பல கட்ட மாற்று திசை முன்னேற்றம் முன்னேற்றி ஸோ இதுக்கப்புறம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா என்னவாக இருக்கும் அப்படின்னா ஓகே இந்த ஏசி மின் அமைப்பு தேர்வு கூறியது என்பது ஸோ இது தெரியுது வேணால் வேணால் உங்களுக்கு புரியுது அப்படின்னா நீங்கள் படித்து தெரிஞ்சிக்கலாம் அடுத்து மூன்று கட்ட மின் நன்மைகள் ஓகே மூன்று கட்ட மின்னியக்கின் நன்மைகள் படிச்சுங்க த்ரீ மார்க்கில் கேட்க சான்ஸ் இருக்குது அடுத்து மின் மாற்றி இது வந்து ரொம்ப ரொம்ப இது ட்ரான்ஸ்ஃபார்ம் பற்றி படிக்க போகிறோம் நம்ம நிறைய இடத்துல ட்ரான்ஸ்ஃபார்மே பார்த்துருப்போம் அதுக்கான இமேஜிங் கொடுத்துருப்பாங்க பாருங்க ஓகேவா இதுதான் அந்த ட்ரான்ஸ்ஃபார்ம் இந்த ட்ரான்ஸ்ஃபார்ம் நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம் ஸோ அதை பற்றி படிக்க தான் இது மின் என்பது ஒரு சுற்றியில் இருந்து அப்படின்னு சொல்லிட்டு பயன்படும் கருவியாகும் மாற்ற அதிர்வெண் அதன் அதிர்வெண் மாற்றா மாறாமல் மாற்றுவதற்கு பயன்படும் கருவி ஸோ அதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சிங்க மின்மாற்றின் அமைப்பு மற்றும் செயல்பாடு அது எப்படி இருக்கும் அப்படின்ற தத்துவம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின் கண்டிப்பாக நீங்கள் படிச்சுருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது ஏன்னா நம்ம டே டு லைஃப்பில் யூஸ் பண்ணுறதே ஸோ இதை புரிஞ்சு படிச்சினா உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும் நெக்ஸ்ட்டு வந்து மின்மாற்றியில் ஏற்படும் ஆற்றல் இழப்பு இது வந்து ஒரு ஃபைவ் மார்க் கொஷின் தான் வெறியும் தேரி தான் ஸோ வெறியும் தேரி தான் இதை வந்து படிச்சுங்க ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின் த்ரீ மார்க்கில் கூட கேட்டிருக்கேன் சில டைம் நீண்ட தொலைவு மின்திறன் அனு அனுப்பியல் மாறுதிச மின்னோட்டத்தின் நன்மைகள் இதுவுமே தேரி கொஸ்டின் தான் பட் லாஸ்ட்டாக கொஞ்சம் சம்ஸ் வருது ஸோ அதை படிச்சுக்கங்க திறன் அமைப்பு ஒரு பார்வை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க இது உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் படிச்சுக்கங்க நெக்ஸ்ட் நான்கு புள்ளி பதினாறு இது ஒரு இம்பார்ட்டண்டான சம்ன்னு சம் பார்த்துங்க நான்கு புள்ளி பதினேழுமே இம்பார்ட்டன்ட் ஸோ நான்கு புள்ளி பதினேழு இம்பார்ட்டன்ட் முடிஞ்சோடனே மாறுதிசை மின்னோட்டம் மாறுதிசை மின்னோட்டம் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் மாரதிசை மின்னழுத்த வேறுபாடு என்பது சீரான இடைவெளியில் முனைத்தன்மை கொண்டு அதற்கேற்ப மாற்ற மாறுகின்றன இது வரைக்கும் இருக்குது இதோட இது அறிமுகம் படிச்சுக்கோங்க பணமே போட்டிருக்காங்க அடுத்து வந்து சைன் வடிவ மாரதிசை மின்னழுத்த வேறுபாடு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க இதை பார்த்துங்க மாறுதிசை மின்னோட்ட மின்னட்டத்தின் சராசரி மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க இதுக்கு நம்ம கொஞ்சம் சம போடணும் நெக்ஸ்ட் பேஜில் இங்கே இருக்கு பாருங்கள் கொஞ்சம் சம போடணும் இதெல்லாம் தேர்ட்டிட்டுக்கெல்லாம் படிச்சு அதை மாதிரி தான் இருக்கும் ஸோ இதுவுமே பார்த்துங்க அடுத்து மாரதிச்ச மின்னடுத்தின் ஆர்எம்எஸ் மதிப்பு ஆர்எம்எஸ் மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க ஸோ இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது இருமடியாக்கப்பட்ட அலையின் ஒரு சுற்றின் பார்ப்பு ஒரு சுற்றின் அடிப்பக்க நீளம் நெக்ஸ்ட்டு இது பெரிய இதுவாக இருக்குது பட் இருந்தாலுமே ஒரு புரிஞ்சிச்சுன்னா இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் ஸோ இதெல்லாம் பார்த்து போடுங்க இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் நெக்ஸ்ட் பேஜில் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க இது படித்து தெரிஞ்சுங்க நெக்ஸ்ட் எடுத்துக்காட்டு சம் நான்கு புள்ளி பத்தொம்போது ஒரு இம்பார்ட்டண்டான சம்மு ஸோ அதுவுமே பார்த்துங்க நெக்ஸ்ட் கொஷின் பார்த்திங்கன்னா மின்தடையாக்கி மிடை மின்தடையாக்கிகளில் மட்டும் உள்ள ஏசி சுற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருக்குது த்ரீ மார்க் கொஷின் ஃபைவ் மார்க்லேயும் சில டைம் கேட்கலாம் ஏன்னா மின்தூன் இந்த அடுத்து வந்து தூ தூண்டி மட்டும் உள்ள ஏசி சுற்று இது ரெண்டையும் சேர்த்து ஃபைவ் மார்க்கில் கேட்கலாம் நான் தனித்தனி த்ரீ மார்க்கில் கூட கேட்கலாம் ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க நெக்ஸ்ட்டு வந்து மின்தேக்கி மட்டும் உள்ள ஏசி சுற்று இதுவுமே ஒரு த்ரீ மார்க் நான் ஃபைவ் மார்க்கில் பார்க்கலாம் சான்ஸ் இருக்குது நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய பாக்ஸ் கொடுத்துருக்காங்க இது உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா படிச்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு நான்கு புள்ளி இருபது உங்களுக்கு தெரியுமா சொல்லிட்டு இஎல் இஎல்ஐ என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க அடுத்து வந்து எடுத்துக்காட்டு நான்கு புள்ளி இருபது இம்பார்ட்டண்ட்டான சம்மு நெக்ஸ்ட்டு வந்து மின் தூண்டி மற்றும் மின்தேக்கி ஆக்கியவற்றை தொடர் இணைப்பில் கொண்ட ஏசி சுற்று கொண்ட ஆர்எல்சி சுற்று வெரி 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 இம்பார்ட்டண்ட் கொஷின் ஆர்எல்சி சுற்று இதில் வந்து நீங்கள் இந்த படம் வரையணும் இந்த படம் வரைஞ்சு காட்டணும் இந்த இது போடணும் அதிகமாக தேரிகளெலாம் எழுதாதீங்க அதெல்லாம் வேஸ்ட்டு தான் ஸோ இந்த பாக்ஸ் போட்டு இது ஃபைனல் ஆன்சர் போட்டீங்கன்னா ஓகே அடுத்து இந்த ஃபார்முலாஸ்லாம் படிச்சுக்கோங்க ஆனால் இந்த கொஷின் வந்து ஒரு வெரி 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 இம்பார்ட்டண்ட் கொஷின் எதுனா மின்தியக்கி மின் தூண்டி மற்றும் மின்தியக்கி ஆகியவற்றை தொடர் இணைப்பில் கொண்ட ஏசி சுற்று தொடர் ஆர்எல்சி சுற்று அது வந்து இம்பார்ட்டண்ட் கொஷின் தொடர் ஆர்எல்சி சுற்று ஒத்தி சைவு ஒத்திசைவு ஆமாம் இதுவுமே கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் இது ரெண்டுத்தில் எதனால் ஒன்று அடிக்கடி வரும் ஸோ இது இதுவுமே இந்த ஃபார்முலாஸ்லாம் எழுதணும் இந்த ஃபார்மாஸ்லாம் எழுதி நெக்ஸ்ட் பேஜில் இன்னும் கொஞ்சம் இருக்கும் அந்த ஆனால் இந்த படம் வரைஞ்சி காட்டணும் ஸோ அதெல்லாம் முக்கியம் வரைஞ்சி காட்டிட்டு தர தரக்காரணி ஓகே அதெல்லாம் தேவையில்ல நெக்ஸ்ட்டு என்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கலாம் இந்த ரெண்டு கொஷின் படிச்சுருங்க நிறையவே இம்பார்ட்டன்ட் தான் இந்த கொஷின்ஸு ஸோ நீங்கள் படிச்சுருவீங்க அந்த நம்பிக்கையோடு தான் இந்த வீடியோஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் உங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்தளவுக்கு படிங்க படிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான்கு புள்ளி இருபத்தி ரெண்டு எடுத்துக்காட்டு இந்தமாதிரி ஒரு இம்பார்ட்டன் செம் தான் நெக்ஸ்ட்டு பேஜில் திசை மாறுதிசை மின்னோட்ட சுற்றுகளின் திறன் மாறுதிசை மின்னோட்ட அது வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க அறிமுகம் படிச்சுக்கோங்க அறிமுகம் நெக்ஸ்ட்டு சுயல் திறன் மின்னோட்டம் சுயல்திறன் மின்னோட்டம்னா என்னென்னு படிச்சுங்க திறன் காரணம் என்னென்னு படிச்சுங்க அடுத்து நேர்திசை மின்னோட்டத்தை விட மாறுதிசை மின்னோட்டம் நன்மை மற்றும் குறைபாடுகள் இதுவுமே ஃபைன்மார்ட் கொஷின் நன்மைகளும் தீமைகளும் படிச்சுக்கோங்க இங்கே நன்மைகள் கொடுத்துருக்காங்க குறைபாடுகள் கொடுத்துருக்காங்க ரெண்டுமே பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு எல்சி சுற்றுகளின் அலைவு அலைவு இதுவுமே இம்பார்ட்டண்ட் கொஷின் தான் சில எதுவும் நம்ம தேர்ட்டிகளாக படிக்கிற தேர்ட்டிகளாக தான் இருக்கோம் படித்து தெரிஞ்சிக்கோங்க நெக்ஸ்ட்டு நான் சொல்கிற கொஷின் படிங்க இந்த எல்சி ட்ரீ அளவின் ஆற்றல் மாறா நிலை இது தான் வந்து மார்க் கொஷின் அதுக்கு முன்னாடி இருக்கிற அறிமுகம் தான் அது படித்து தெரிஞ்சுக்கோங்க இது ஃபுல்லாக படிச்சுட்டு ஓகே அவ்வளோதான் பாடம் முடிஞ்சிடுச்சு ஸோ லாஸ்ட் கொஷின் என்னென்னா எல்சி அளவிலின் ஆற்றல் மாறா நிலை நான் லாஸ்ட்டு கொஷின் ஸோ இதோட இந்த இடத்துல இந்த பாக்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்துக்கங்க நெக்ஸ்ட்டு படிச்சிங்க படிச்சுங்க பாலசுருக்கு அந்த பாடம் ஃபுல்லாக நம்ம என்ன படிச்சிருக்கோம் அப்படின்றத நம்ம பார்த்துக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அடுத்து கருத்து வரைபடம் கருத்து வரைபடமே இது அடுத்து இதில் இந்த கொஷினெலாம் ஆன்சர் உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன் இந்த கொஷின்ஸ்க்குமே ஆன்சர் வேணும் அப்படின்னா நீங்கள் கே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போகலாம் ஓகே ஃபேன்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க இதுபோல் மோர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும் இதுபோல் இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட பெல்லாக்கனுக்கு போய் ஆன்சர் பண்ணிடுச்சுங்க அப்போ தான் இது போல் போகிற நிறைய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டா நோட்டிஃபிகேஷனாக வரும் நெக்ஸ்ட் உங்களுக்கு வேறு எதனா சப்ஜெக்ட்ஸில் டவுட் இருக்குது வேறு எதனா டவுட்ஸ் இருக்குது என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கே கமர்ஷல் சொல்லுங்கள் என்ன வீடியோஸ் சொன்னாலும் பண்ணத்துக்கு நாங்கள் ரெடியாக இருக்கும் ஸோ இந்த வீடியோ கொடுத்து உங்களுடைய விமர்சனம் அது வீடியோ நல்லா தான் நல்லா இருந்துச்சு அப்படின்னு பண்ணாலும் ஓகே இல்லை இன்னும் இன்னும் இந்த குறைகள் இருக்குது இதெல்லாம் திருத்திக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் ஓகே உங்களுடைய விமர்சனத்தை கே கமெண்ட்ஸை சொல்லுங்கள் நம்ம கண்டிப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் பண்ணுறது போது அந்த விமர்சனம் கேட்ட அளவுக்கு அந்த கண்டென்ட்ஸை நம்ம ரெடி பண்ணி போடலாம் எந்த குறைகளும் அளவுக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் மேலும் இந்த போல் வீடியோ பார்க்குறது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிக்கிறேன் நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே பார்த்தோம் முன்னாடி உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சின்னதாக சின்ன பாடம் அழகு அஞ்சு மின்காந்த அலைகள் தான் ஸோ இதை ஃபுல்லாக படித்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ நெக்ஸ்ட் வீடியோ ஷார்ட் பண்ணலாம் நம்ம இன்றைக்கி இந்த தேகேடிசி தேகேடிசிசிடி சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா மின்காந்த அலைகள் டுவெல்த்து ஃபிசிக்ஸில் அஞ்சாவது யூனிட் அப்போ அழகு அஞ்சு ஸோ இதெல்லாம் பார்க்க போகிறோம் இருக்க இப்பார்ட் கொஷன்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட பெல்லாக்கானே கிளிக் பண்ணு சொல்ல வச்சுக்கோங்க அப்போ நம்ம இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டாக நோட்டிக்கிகேஷன் வரும் ஓகே ஒரு அறிவியல் சகாப்தம் முடிவுற்று அடுத்த அறிவியல் சகாப்தம் ஜோம்ஸ் கிரிக்கர் மேக்காவில் இருந்து தொடங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பர்ட் ஜான்ஸ்டீன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க ஐன்ஸ்டினா ஐன்ஸ்டீன் அம்மா அவர் சொல்லியிருக்காருனா நம்ம அதில் கற்றுக்க போகிறீங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அறிமுகம் கொடுத்துருக்காங்க அறிமுகம் பிடிச்சிங்க நம்ம எல்லாத்துமே சொல்லலாம் ஸோ இடப்பெயர்ச்சி மின்னோற்றம் மற்றும் ஆம்பியர் சுற்று விதியின் மேக்சல் மேற்கோ மேற்போர்த்த தத்துவம் ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ இதை பார்த்துங்க தூண்டப்பட்ட மின் காந்தபுளம் அப்படின்னா என்னென்னு ஒரு டூ மார்க் கொஷின் கேட்பாங்க அதுமாரி படிச்சுங்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொஷின்ஸ் பார்க்கலாம் இது வந்து தேரீட்டுக்களை தான் நிறையா இருக்குது ஸோ ஆனால் பெருசாக இருக்குது எந்த பக்கம் வரைக்கும் இருக்குன்னா இரநூத்தி எழுபத்தி ஓராது பக்கத்து வரைக்கும் இருக்கு இரநூத்தி எட்டில் தொடங்கி இரநூத்தி எழுபத்தி பக்கம் வரைக்கும் இருக்குது பட் தெரிஞ்சுங்க நெக்ஸ்ட் இந்த இடப்பெயர்ச்சி மின்னோட்டம் இந்த குறிப்பு படிச்சிங்க நெக்ஸ்ட் வந்து மேக்ஸ் மேக்ஸ்வேல் சமன்பாடுகளின் தொகை நுண்கணித வடிவம் இதை வந்து இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹென்மார் கொஷின்ஸ் இதில் வந்து இந்த சம் சொல்ல வந்துவிட்டேன் எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி ஒன்று இது ஒரு இம்பார்ட்டண்டான சம் தான் ஸோ அதேமாரி பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து மின்காந்த அலைகள் மின்காந்த அலைகள் ஓகே மின்காந்த அலைகள் பார்த்திங்கன்னா அலைகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்குது அந்த ஒரு நாலு லைன் இதை படிச்சுக்கோங்க மின்காந்த அலைகளின் உருவாக்கம் மற்றும் பண்பு ஹர்ட் ஹர்ட்ஸ் ஹர்ட்ஸ் ஆய்வு ஸோ அவர் என்ன ஆய்வு பண்ணார் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பக்கம் இரநூத்தி எழுபத்தி நாலில் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க அது பார்த்துங்க நெக்ஸ்ட்டு இந்த எடுத்துக்காட்டு சம் அஞ்சு புள்ளி ரெண்டு வந்து ஒரு இம்பார்ட்டான சம்ம சின்னதாக இருக்காடி கேட்டி டூ மார்க்ஸ் கேட்டிருக்காங்க இதை பார்த்துங்க மின்காந்தலைகளின் மூலங்கள் அப்படின்னு என்னென்னு பார்த்து படிச்சுக்கங்க நெக்ஸ்ட்டு வந்து மின் புலம் ஓகே இந்த எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி மூணுமே அடிக்கடி கேட்டிருக்காங்க நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு செயல்பாடு கொடுத்துருக்காங்க ாங்க இது வேணால் செஞ்சு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி நான்கு ஒரு இம்பார்ட்டண்டான சம் பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நிறைய கொஷின் வரும் இப்போ ஃபஸ்ட் யூனிட்லேருந்து இந்த ஒரு கொஷின் கேட்கலாம் செகண்ட் யூனிட்லேருந்து இந்த கொஷின் கேட்கலாம் தேர்ட் யூனிட்லேருந்து இந்த கொஷின்ஸ் கேட்கலாம் ஃபோர்த் யூனிட்லேருந்து இந்த கொஸ்டின் கேட்கலாம் ஃபிஃப்த் யூனிட்லேருந்து இந்த கொஷின்ஸ் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய ஃபில்டர்ஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த கொஷின் ஃபிஃப்த் யூனிட்டில் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட் நிறைமாலையின் வகைகள் வெளியீடு மற்றும் உட்கவர் நிறைமாலை இந்த வந்து இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த படமே நம்ம வரைஞ்சி காட்ட வேண்டியது இருக்கும் ஸோ இதை வந்து தெரிஞ்சுக்குங்க இதுக்கு வந்து சம் இருக்கும் ஓகே இதுதான் லாஸ்ட்டு கொஸ்டின் நிறைமாலை தொடர் நிறமாலை வரி நிலமாலை அப்படின்னா என்ன அப்படின்றது ஃபுல்லாக படித்து தெரிஞ்சுக்கோங்க இதில் கொடுத்துப்பாங்க தொடர் வெளியீடு நிறைமாலை வரி வெளியீடு நிறை மாலை அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க வெளியீடு மாலை அப்படின்னா என்ன பட்டை வெளியீடு நிறை மாலைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்காங்க அடுத்து வரி உட்கவர் நிறைமாலை பட்டை உட்கவர் நிறை மாலை உட்கவர் நிறை மாலை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கொடுத்துருக்காங்க அடுத்து வந்து ப்ரான் ஆஃப் வரிகள் ப்ரான் ஆஃப் வரிகள்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க இதெல்லாமே படிச்சிக்கங்க இதெல்லாம் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் கொஷின் ஸோ இந்த இதுதான் உங்களுக்கு இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான கொஷின் ஏன்னா ஒரு பதினஞ்சு பக்கம் இருபது பக்கத்துக்குள்ள தான் இந்த மொத்த யூனிட்டுமே இருக்கும் ஃபஸ்ட் யூனிட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு யூனிட் மட்டுமே எண்பது பக்கம் ஸோ அதனால் அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த பா இந்த படம் ஃபுல்லாக படிச்சிங்க இந்த கொஷின் ரொம்ப ஆனால் இம்பார்ட்டண்டான கொஸ்டின் அஞ்சு புள்ளி மூணு நிறை மாலையின் வகைகள் ஒரு இம்பார்டண்டான கொஸ்டின் அடிக்கடி வரும் தேரியான கொஸ்டின் தேரிட்டிக்கல் கொஷ்டின் ஸோ அதனால் இது ஃபுல்லாக பார்த்துங்க நெக்ஸ்ட் அவ்வளோதான் இதோட அந்த படம் முடியுது பாடம் சுருக்கம் படிச்சிங்க இந்த பாடம் ஃபுல்லாக என்ன இருக்குன்றது ஈஸியாக கொடுத்து கருத்து வரைபட வச்சு என்ன ஈஸியாக புரிஞ்சுக்கலாம் நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின்ஸில் உங்களுக்கு ஆன்சர் தெரியும் தெரியல அப்படின்னா கேட்காமல் சொல்லுங்கள் என்ன கொஸ்டின்ஸ் தெரியலையோ அதுக்கு நம்ம வீடியோஸ் போட்டுக்கலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இதோட அஞ்சு யூனிட் முடிச்சிருக்கோம் ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்க்கான எல்லா லிங்க்ஸுமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனை கிடச்சிரும் ஸோ அது இப்போ நீங்கள் அந்த கியூஆர் கோடுமே யூஸ் பண்ணி இன்னுமே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பார்க்கணும் அப்படின்னா அது இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம் மற்றபடி இந்த ப்ளேலிஸ்ட்டில் பத்து பத்து லெசனுக்கான வீடியோஸுமே இருக்குது ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ப்ளே லிஸ்ட் வந்து உங்களுக்கு எந்த ஸ்க்ரீனில் ஸ்லோ ஆகும் கே டிஸ்க்ரிப்ஷனுமே நம்ம ப்ளேலிஸ்ட் கொடுத்துருப்போம் லிங்க் கொடுத்துருப்போம் பட் பாருங்க சேனலுக்குள்ளே பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தாலுமே தெரியும் நான் வந்து நான் டுவெல்த்து படிக்கிற காலங்களில் போட்ட வீடியோஸ்க்கு வந்து வாய்ஸ் ஓவர் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணதனால தான் இந்த வீடியோஸ் திரும்ப எடுத்து பண்ணிட்டு இருக்கேன் நான் இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்க டைமில் ஸோ உங்களுக்கு அது இதில் எதனாவது குறைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கே கமர்ஸில் சொல்லுங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வர வீடியோஸில் அதெலாம் எப்படி நம்ம சரி பண்ணலான்னு பார்த்து சரி பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு வீடியோ வேறு என்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கே கமர்ஸ் ஆக்சினு சொல்லிடுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் உங்கள் படிக்கிறதுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் வேறு எதுவும் உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தாலும் கே கமெண்ட்ஸை சொல்லிவிடுங்க நம்ம கமெண்ட் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் சத்தோ நல்ல சின்ன வீடியோஸில் பார்க்கலாம் பத்து யூனிட்டுக்கான வீடியோஸுமே நம்ம சேனலில் இருக்குது போய் பாருங்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதுவும் எக்ஸாம்ஸ் வேறு வரப்போகுது இந்த டைமில் உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக போய் பாருங்கள் நன்றி டாடா பேங்க்